வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய அரசாங்கம் லெபனானில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா? லெபனானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா லெபனான் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டோட இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம், இந்தியன் கவர்மெண்ட் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன, ஹமாஸுடைய தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை ஈரான்ல வச்சு போட்டு தள்ளி இருக்காங்க இஸ்ரேலு. இதுக்கு ஈரான் பார்த்தீங்கன்னா பழி வாங்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து அறிவிச்சிருக்கு. அதனால ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கா. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த போர் கப்பல் எல்லாத்தையும், போர் விமானங்கள் இதெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் வந்து அனுப்ப போறோம் அப்படின்னு வந்து அமெரிக்கா வேற சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போர் பதட்டம் காரணமாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் அதிகபட்ச பாதுகாப்புடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு வழிமுறைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கேட்டு இந்தியர்கள் நடந்துக்கணும். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இஸ்ரேல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ, என்ன பாதுகாப்பு வழிமுறைகளை சொல்லுதோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இண்டி கூட்டணிக்கு வேட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன, எலெக்ஷன்ல இந்தி கூட்டணி என்ன சொன்னாங்க, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே இருக்காது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கு பதிலடி bjp என்ன தெரியுமா கொடுத்தாங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறதுக்கான தகுதியே காங்கிரஸுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க தான் எமர்ஜென்சியை வந்து கொண்டு வந்தவங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒவ்வொரு வரியும் எமர்ஜென்சி காலகட்டத்தில் மீறப்பட்டுச்சு, அவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட அந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாளை இந்திய அரசியல் சாசன படுகொலை தினம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வேட்டு, இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் எவ்வளவு தலைவர்கள் அடக்குமுறைக்கு வந்து உள்ளாயிருப்பாங்க, எவ்வளவு பாதிப்புகளை நம்ம மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணாங்க, அதை பற்றி ஆய்வு செய்வதற்காக 1977 ஜனதா ஆட்சி வந்து நடந்துச்சு. மொரார்ஜி தேசாய் அவர்கள் ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்றாரு. ஷா கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்றாரு. அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சுன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் மக்கள் அனுபவித்த துன்பங்கள் என்னென்ன, எந்தெந்த தலைவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க, இந்த எமர்ஜென்சி பீரியட்ல சஞ்சய் காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அத்துமீறல்கள் என்னென்ன நடந்துச்சு, இதெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு மொரார்ஜி தேசாய் 1977 கமிட்டி போடுறாரு. ஷா கமிட்டி வந்து போடுறாரு. அவங்க ஆய்வுகளை நடத்தி 1978 அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 500 பேஜஸ் கொண்ட ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, உட்கட்சி பிரச்சனைகள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. நான் தான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன், நான் தான் பிரதமர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனதா கட்சிக்கு பெரிய ஒரு சிக்கல் வருது. அதனால ஆட்சி கவிழுது. ஜனதா கட்சி என்ன, மொரார்ஜி தேசாய் அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தாருன்னா, இந்த ஷா கமிட்டியை பாராளுமன்றத்தில் வந்து வெளியிட்டு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தாரு. ஆனால் உட்கட்சி பிரச்சனை காரணமாக மொரார்ஜி தேசாய் அவர்களுடைய ஆட்சி வந்து கவிழ்ந்துருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக வந்தாங்க. நடந்த தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் ஆன உடனேயே அவங்க பண்ண முதல் வேலை என்ன தெரியுமா? இந்த ஷா கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ரிப்போர்ட்டை வந்து தூக்கி வந்து போட்டாங்க. ஓகே, அதை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனும் நடக்கல பாராளுமன்றத்தில். இப்போ மத்திய அரசாங்கம் ஷா கமிட்டியுடைய அந்த ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை பாராளுமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணி ஷா கமிட்டியுடைய அந்த ரிப்போர்ட்டை பற்றி டிஸ்கஸ் வந்து பண்ணலாம், பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பதாக அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இது இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மிக முக்கியமாக என்ன பண்றாங்கன்னா, இந்த பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்களே, அந்த பட்ஜெட்டுக்கு எதிராக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் போராட்டம் நடத்தினாங்க. பாஜக சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் வந்து நடக்குது. ஓகே, அப்படி ஒரு பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா aswathaman இருக்கார்ல, பாஜகவுடைய சிறந்த பேச்சாளர், BJP உடைய சிறந்த பேச்சாளர்கள் ஒருவர் aswathaman அவர்கள். அவர் ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தமிழக மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பொருளாதாரத்தை பற்றி தெரியாத, பட்ஜெட்டை பற்றி தெரியாத எல்லாத்துக்கும் இது மாதிரி பொருளாதார மேதை, பொருளாதார புலி அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகையிலே இருக்க மாட்டார், எந்த ஒரு பத்திரிகையும் வச்சிருக்க மாட்டார், ஆனால் அவருக்கு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேரை போட்டு உட்கார வச்சு பட்ஜெட்டுக்கு எதிராக பேச வைப்பாங்க. நான் ஒரு உண்மையை சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்னன்னா, இப்போ வந்து சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே ஒரு இளைஞன் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அவங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்கு, ஆசைப்படுறான் அப்படின்னா அந்த பக்கத்து போகக்கூடிய ஒரு தொழிலதிபர் வந்து பரவாயில்லையே, இந்த இளைஞனுடைய ஐடியா வந்து நல்லா இருக்கே, சரி அந்த பையனுக்கு அந்த பையனுடைய அந்த பிஸ்னஸ்ல நம்ம வந்து கொஞ்சம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபர் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோ. அந்த தொழிலதிபர் ஒரு 10 கோடி ரூபா நான் வந்து உன்னுடைய நிறுவனத்தில் முதலீடு பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு பண்ணா, முன்னாடியெல்லாம் காங்கிரஸ் உடைய பீரியட்லாம் என்ன தெரியுமா இருக்கும், அந்த முதலீடு பண்ணக்கூடிய அந்த பணத்துக்கு வந்து டேக்ஸ் வந்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஒரு படத்தை கூட வந்து அவர் வந்து எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காரு. என்ன படம் அப்படின்னா, அந்த திருவிளையாடல் ஆரம்பம் படத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து தனுஷுக்கு பணம் கொடுப்பாரு. அந்த பணத்தை வச்சு அவர் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாரா. அப்போ இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் வந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ வந்து தனுஷ் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய பாசை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விலகுவார். பின்னாடி பிரகாஷ்ராஜுடைய ஃபோட்டோ இருக்கும். உடனே இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் எங்கே போவாங்கன்னா பிரகாஷ்ராஜ் கிட்ட போவாங்க. போய் என்ன கேட்பாங்க அப்படின்னா, சரி அவர்கிட்ட வந்து முதலீடு பண்ணுறதுக்காக அவர்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து கொடுத்தீங்களே, அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களே. அப்படி தான் சூழல் இருந்துச்சு. ஆனால் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி யாராவது ஒரு இளைஞர் வந்து முன்னேறி வரணும், ஐடியா நல்லா இருக்கு, அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாராவது ஆசைப்படுறாங்கன்னா தாராளமாக முதலீடு வந்து பண்ணலாம், அதுக்கு இனி டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. எந்த மீடியாவாவது இதெல்லாம் வந்து சொன்னாங்களா அப்படின்னு aswathaman அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.